வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம், ஒரு நான் வாங்கின கதையிலே இது வித்தியாசமானது, வாசித்த போதும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை குறித்த ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். வளரி, Ayyar Lakshmanan அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த நாவலை பொறுத்தவரையும் இதை நான் வந்துட்டு ஒரு தேடி போயெல்லாம் வாங்கலை, இந்த நாவலை பற்றி எதுவுமே கேள்விப்படல. இது ஒரு புக் ஃபேரில் வந்துட்டு பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வாங்கினது. ஸோ அதனால் இது நாவல்னே எனக்கு வாங்கும்போது தெரியாது. புக் ஃபேர்லாம் முடிச்சுட்டு கடைசியாக அதை போகிற போக்கில் டக்குன்னு வளரி அப்படிங்கிற டைட்டில் பார்த்துட்டு போயிட்டு என்ன தோணுச்சுன்னு தெரியல, எப்படி வாங்கினேன்னு தெரியல, வாங்கிட்டு வந்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக எடுத்து படிக்கணும் அப்படின்னு புக்ஸ் சூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு மாதமும் என்ன புக் படிக்கலாம் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது தான் எடுத்தேன். எடுக்கும்போது பார்த்தோன்னா அப்போ தான் தெரிஞ்சது நாவல் அப்படின்னு. நான் வளரி பார்த்தது வந்துட்டு, ஏன்னா சப்டைட்டில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, வளரி பிரிட்டிஷ் அரசால் தடை செய்யப்பட்ட தமிழரின் ஆயுதம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து வளரியை பற்றி டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி இருக்கும்ல, ஒரு ஆராய்ச்சி நூல் மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வாங்கினது. ஒரு ஏன்னா அவசரத்தில் வாங்கின புத்தகம் தான். கடைசியில் பார்த்தா அது ஒரு நாவல். சரி, நாவல்லையாவது வந்து வளரி சம்மந்தமாக டெக்னிக்கலான விஷயங்கள் இருக்கும், வளரியை வச்சு ஏதோ பயங்கரமான வீரதீர சாகசங்கள்லாம் பண்ண போகிறாங்களா அப்படின்ட்டு எடுத்து வாசித்து பார்த்தோன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. பட் அந்த வளரி அப்படிங்கிற டைட்டில் பார்த்தோன்னா ஒரு ஆப்டான டைட்டில் அந்த புக்குக்கு அப்படின்னு கேட்டால் கிடையாது. கதையில் 4-5 சீனில் வளரி வருது, அவ்வளோதான். வேறு எதுவும் வளரிக்கு முக்கியத்துவம்லாம் கிடையாது. கதைக்குள்ளே வேட்டையாட போகும்போது ஒரு 2-3 சீனில் வந்துட்டு வளரி யூஸ் பண்ணுவாங்க, ஒரு வெட்டுக்குத்து சீனில் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வளரிக்கும் இந்த நாவலோட மைய கதைக்கும் எந்தவித தொடர்புமே கிடையாது. ஏன்னா வந்து நான் அந்த டைட்டிலை பார்த்து ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். அடுத்து பார்த்தோன்னா நாவலுடைய கதை அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு சாதாரணமான கதை, ஒரு சுவாரஸ்யமற்ற இல்லை சளிப்பூட்டும்னு கூட சொல்லிடலாம். ஏற்கனவே பழக்கப்பட்ட கதை. பட் அதை தாண்டி ஏன் இந்த புத்தகத்தை பற்றி பேசணும், ஏன் இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பேசணும் அப்படின்னு பார்த்தோன்னா இதை ஈர்க்கக்கூடிய சில விஷயங்கள் இருந்துச்சு உண்மையிலே. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு கதை களம் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டு பேரோட வாழ்க்கை முறை. ஒரு பக்கம் புலியூர் ஜமீன் அப்படிங்கிற இடத்துல அந்த கதை நடக்குது. 19ஆம் நூற்றாண்டில் வந்து நடக்குது, 19ஆம் நூற்றாண்டு போல் அப்படி நடக்குது. வெள்ளைக்காரங்களாம் இருக்கான். ஸோ ஜமீனுடைய வாழ்க்கை, ஜமீன் ஊர் மக்களை வந்துட்டு எப்படி ஆண்டுகிட்ட அப்படி பெரிய ஆள் மாதிரி திரிறாரு, பக்கத்து ஜமீனோட எப்படி நட்பாக இருக்கார், வெள்ளைக்காரனுக்கு உதவி செஞ்சு கொடுத்து அவனுக்கு வணக்கத்தை போட்டு அவனுக்கு வேட்டையாட ஹெல்ப் பண்ணி அவனுக்கு பக்கத்து ஜமீன்களுக்கு பெண்களை கூட்டி கொடுத்து எப்படி தன்னை நிலைநிறுத்திக்கிறார் ஒரு ஜமீன் அப்படிங்கிற அவருடைய வாழ்க்கை முறை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த ஊர்லேயே உள்ள ஒரு விவசாய குடும்பம், கழுவன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி தான் அந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆனவங்க. கழுவன் பெரியாம்பளையை பொறுத்தவரையும் மதுரை பக்கத்தில் இருந்தவர். அங்கே ஒரு பஞ்சத்தின் போது அப்படியே தேனி பக்கம் மூவாகி வந்தவர். ஏன்னா அங்கே வந்துட்டு அந்த அணை கட்டுறதுக்காக போனவர். அந்த அணைக்கட்டுலேருந்து அங்கே வேலை இல்லை அப்படிங்கிறப்ப அடுத்து அப்படியே ஒரு சமவெளி பகுதி வந்து அங்கே ஒரு ஊரில் போயிட்டு வேலை கொடுங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த கழுவன் அவருடைய கதையை படிக்கும்போது பார்த்தோன்னா காவல் கோட்டம் அந்த நாவல் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. ஏன்னா கழுவன் அவரை பற்றி பார்த்தோன்னா அவர் களவு வேலைக்கு போகிறார். அவருக்கு என்ன ஒரு ப்ராப்பர் தொழில் இல்லை, எனக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா களவாட போயிடுவார். பட் இல்லைடா நீ களவாடக்கூடாது, இருந்தால் உனக்கு இவ்வளோ செட் பண்ணி தரேன், நீ வேலை பாருன்னா வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கார். ஏன்னா அந்த அணைக்கட்ட போகிறாரு அப்படிங்கிறப்ப முல்லை பெரியார் டேம் அந்த ஒர்க்குக்கு போனப்போ அவர் களவாட போகல, அவர் ஒர்க்குக்கு தான் போகிறார். பட் அங்கேயும் வேலை இல்லாமல் போயிடுச்சு, தரையிலையும் பஞ்சம், அப்படிப்பட்ட சூழ்நிலை களவாட போகிறார். ஸோ அப்படி தான் அவருக்கு இந்த ஜமீனில் வந்து அவருக்கு ஒரு நிலமே கிடைக்கிது. தொடர்ச்சியாக களவாடிக்கிட்டே இருக்கவும் ஜமீன்தார் பார்த்து, என்னடா களவாடிக்கிட்டே இருக்க, உனக்கு வந்தாடா ஒரு நிலம் வச்சுக்க, இதை வச்சு பொழைச்சிக்க அப்படின்னா அந்த கழுவன் அவருடைய குடும்பமே அந்த ஊருக்கு வந்து செட் ஆகுது. ஸோ நிலத்தை வச்சு அவர் முன்னேறிக்கிறாரு. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தோன்னா அவருடைய பேராண்டிகள் 2 பேர் பேரன்கள், சிவனாண்டி, செவத்தால், இன்னொருத்தன் இருக்கான். இவங்கெல்லாம் இருந்து இவங்க குடும்பத்தை பற்றிய ஒரு கதை. இவங்க குடும்பத்தில் பார்த்தோன்னா சிவனாண்டி வந்து ஒரு நல்ல வேல்கம்பு சுத்தக்கூடிய ஆள். சிவனாண்டி மட்டும் இல்லை, செவத்தால். ஏன்னா கழுவன் பெரியாம்பளை வந்து ஒரு நல்ல அனைத்து வாழ்க்கை நுணுக்கங்களையும் தெரிந்தவர். ஸோ அந்த காவல் கோட்டம் அந்த நாவலில் வர்றது போல அந்த காவல் கோட்டத்தில் பார்த்தோன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட கிராமத்து மக்கள் பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கல் எறிதல், முக்கியமாக அவங்களுடைய முதல் ஆயுதமே கல் எறிதல் தான், அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அதை தொடர்ந்து நிறைய ஆயுதங்களில் பயிற்சி பெற்றிருப்பாங்க. இங்கேயும் அப்படி தான் கழுவன் பெரியாம்பளை வந்துட்டு கல் எறிகிறதுக்கும் சிலம்பு சுற்றுறதுக்கும் வளரியை யூஸ் பண்ணுறதுக்கும் ஒவ்வொன்றுக்குமே முழுக்க முழுக்க தன்னுடைய பேரப்பிள்ளைகளை வந்து பயங்கரமாக ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அந்த ஊருக்குள்ளே இவங்க குடும்பம் வந்து ஒரு பயங்கரமான எப்படின்னா ஒரு செட்டிலான குடும்பம். அதாவது வருமான ரீதியாக இல்லாட்டி கூட இவங்க குடும்பம் நல்லா ஒரு பயங்கரமான ஆள், இவங்களை டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்ல உறுதியான குடும்பமாக இருக்குது. ஏன் அந்த கழுவன் பெரியாம்பளை அந்த பேராண்டிகளை இவ்வளோ தூரம் ஃபோர்ஸ் பண்ணி இந்த தொழில்களை கற்றுக் கொடுக்குறாரு அப்படிங்கிறக்கெல்லாம் பின்கதை நாவலில் இருக்குது. ஸோ இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், ஏன்னா இவங்க மேலே யாருமே கை வச்சிட முடியாது. சிவனாண்டி அப்படிங்கிற இளைஞன் ஜமீனோட மச்சினிச்சி மனைவியோட தங்கச்சி முல்லைக்குடி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறான். அப்போ ஜமீன் எப்படி ஏற்றுக்க மாட்டார்ல, ஜமீன் ஏற்றுக்க மாட்டார். அது மாதிரி ஜமீனுக்குள்ள சில அழகைகள் இருப்பாங்கல்ல, அப்படி ஒரு 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தரோட தங்கச்சியை வந்து செவத்தால் காதலிக்கிறான். ஸோ இந்த கழுவன் குடும்பத்துலேருந்து சிவனாண்டி செவத்தால் 2 பேர். சிவனாண்டி ஜமீனோட மச்சினிச்சியவே லவ் பண்ணுறாரு, செவத்தால் ஜமீனோட அடியாள்களில் ஒருத்தரோட தங்கச்சியை லவ் பண்ணுறாரு. ஸோ இதை தொடர்ந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த நாவல். இது வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸான, எனக்கு இதை படிக்கும்போது டக்குன்னு முரட்டுக்கால படம்லாம் ஞாபகம் வந்துச்சு. ரஜினி அவர் தம்பியோட ஒரு பக்கம் இருப்பார், அவர் குடும்பம் உண்டுன்னு இருப்பார், இந்த பக்கம் ஜமீன்தார் ஃபேமிலி, அதில் ஒரு காலை அடக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் ஓப்பனிங்கில் வரும், இதில் ஒரு சிலம்பாட்ட சீக்வன்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரி கதையில் எனக்கு ஒரு பெரிய எதுவும் இல்லை. பட் அதை தாண்டி ஈர்த்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா டைட்டிலுக்கு பெரிய சம்மந்தம் இல்லை, ஒரு பெரிய நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். கதை ஒரு புதிய தன்மை இல்லை, நெகட்டிவ். அடுத்ததோட வடிவமைப்பு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு அந்த இது வந்து ஆத்தர் மேலே, எழுத்தாளர் மேலே தப்பு சொல்ல முடியாது, அந்த வடிவமைத்தவங்களை சொன்னோம். ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கும்போது அதை கட்டாயம் அடுத்த வரியில் வந்திருக்கும், அதை ஒரு கோட் மாதிரி மாற்றிருப்பாங்க, அல்லது அந்த பேஜ் அலைன்மெண்ட்டுங்கிறது சரி கிடையாது. அது ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து ஒரு வார்த்தையை அந்த பக்கத்துலேயே முடிச்சிருக்கலாம், அதை கொண்டு வந்து பேர்த்தெடுத்து இங்கே வச்சு சென்டென்ஸ் ஓப்பனிங்கில் ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து அதுக்கடுத்து வார்த்தை வர்ற மாதிரி வாக்கியம் வர்ற மாதிரி அந்த வடிவமைப்பில் நிறைய மிஸ்டேக் இருக்குது, அதை மாற்றி ஆகணும். பட் இவ்வளோ நெகட்டிவிட்டியை தாண்டி இந்த நாவலை பற்றி ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், ஈர்த்த விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா காட்சிகள் சிம்பிளாக இந்த நாவலை ஒரு வரியில் சொன்னால் கதை கிடையாது, ஆனால் காட்சிகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காட்சியையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஒரு கரகாட்ட சீன் இருக்குது, கரகாட்டம் ஆடக்கூடிய ஊர் திருவிழாவில் ஒரு கரகாட்டம் ஆடக்கூடிய சீன்னா அவங்க எப்படி மேக்கப் போடுவாங்க, என்ன மாதிரியான உடை அணிவாங்க, அதுக்கு எப்படி தயார்படுத்துவாங்க அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப லென்த்தாக நல்லா டீட்டெயிலாக எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். சில பேருக்கு இது சளி போட்டலாம், ஐயோ இதை போட்டு ஏன் வள வளன்னு எழுதியிருக்காருன்னு. பட் இந்த டீட்டெயில் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல நீண்ட தகவல் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா ஜமீனோட அந்த அடியாட்களில் ஒருத்தர் பார்த்தோன்னா ஒரு பெரிய மருத்துவர், அந்த சித்த மருத்துவர் மாதிரி. அவர் அந்த மருத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய குறிப்புகள், அது மாதிரி வேட்டைக்கு போகும்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள், குறிப்பாக வந்து இந்த சிட்டுக்குருவி லேகியம்லாம் செய்கிறாங்க, சிட்டுக்குருவி லேகியம், இன்னொரு யானை லேகியம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதை செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, அது சரியோ தப்போ நமக்கு தெரியாது. பட் அந்த காட்சிகளை எக்ஸ்பிளைன் பண்ணுற சின்ன சின்ன விஷயம், மைனூட் விஷயங்களை அப்படின்னால ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல ஒரு காட்சி நடக்குது அப்படின்னா அந்த காட்சி மிக தெளிவாக விவரிக்கப்பட்டிருக்கும். பட் ஒரு கதை ஒரு ப்ரெஸ்னஸ் கிடையாது, பட் காட்சிகளுக்காக படிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா மொழி நடை, தேனி வட்டார வழக்கு, மதுரை ப்ளஸ் தேனி வட்டார வழக்கை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காக வந்து அது மித்தவங்க படிக்க முடியாத அப்படிலாம் கிடையாது, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லை, எல்லாருமே படிக்கலாம். அந்த வடிவமைப்பு தான் சிக்கல் இந்த நாவலை பொறுத்த வரைக்கும். ஒரு அழகாக நீட்டாக வடிவமைச்சிருந்தா, அந்த அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தா அது ஒரு நல்ல இதாக இருந்திருக்கும். ப்ளஸ் எழுத்தாளருடைய அந்த எழுத்து முறைகள்லையுமே சில இது கொஞ்சம் எழுதின மெத்தடை இன்னும் கொஞ்சம் மாற்றி எழுதிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மித்தபடி காட்சிகளுக்காக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நாவல். நீங்கள் ஒரு புது கதையை எதிர்பார்த்து போவீங்கன்னா இந்த நாவல் உங்களை ஏமாற்றம் அளிக்கும். பட் காட்சிகளும் அதோட துல்லிய தன்மைக்காகவும் வாசிங்கன்னா இந்த நாவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் அலைன்மெண்ட் அந்த சிக்கல் இந்த சிக்கல்னு வாசிக்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது, ஆனாலும் வாசிச்சிடலாம். ஸோ வாய்ப்பு கிடைத்தால் இந்த புத்தகத்தை வாசித்து பாருங்கள். ஸோ இது மாதிரி நிறையா புத்தகங்களை குறித்த அறிமுகங்கள் நம்ம சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு புதிய புத்தகத்தை குறித்த அறிமுகத்தோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.